பிரியமானவர்களே, பிசாசு ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளையும் போர்த்துவதற்கு போராடுறான் நம்முடைய வாழ்க்கையில. ஆனால் ஆவியானவர் ஒத்தாசை செய்யும்படி நம்ம மேல அசைவாடி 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 நமக்குள்ள ஒழுங்கை உண்டு பண்ணுகிறார். உன் வாழ்க்கையில ஒழுங்கு இல்லைன்னா பிசாசுக்கு நீ இடம் கொடுக்கிறேன்னு அர்த்தம். இன்றைக்கு நான் பேசுகிறேன், இது ரேமா வார்த்தை, ரேமா உங்களுக்குள்ள யாரோடு பேசுகிறார்? கர்த்தருடைய வார்த்தை. ஒரு பெற்றோருடைய வேலை என்ன? தான் பிள்ளைய ஒழுங்கு டிசிப்ளின் பண்ற வேலை. பிரம்பை கையாடாதவன் தன் பிள்ளையை பகைக்கிறான், வேதம் சொல்லுகிறது. தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளையோ, ஆமே, வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அப்ப உங்க தகப்பனையும் தாயையும் கொண்டு அல்லது உங்களுடைய ஆசிரியரை கொண்டு உங்க ஊழியக்காரரை கொண்டு வேதம் சொல்லுகிறது, சிட்சித்து வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியம். சிட்சித்து வேதத்தை கொண்டு போதிக்கிற அனுபவம், சிட்சிக்கிற அனுபவம். வேதத்தை கொண்டு சிட்சித்து சரியா பேசும் பொழுது அந்த போதகத்தை நீங்க விரும்பணும். சிட்சித்து போதிக்கிற ஒரு போதனை ரொம்ப முக்கியம். நம்மளை கர்த்தர் ஆவிக்குரிய வாழ்க்கையில நடத்துகிற மென்டர்ஸ், நடத்துகிறவர்கள் சிலர் கரெக்டா இருப்பாங்க, ஒழுங்குபடுத்துவாங்க. அதை நாம் அருமையா தலையை தாழ்த்தி சொல்லுங்க, கேட்டுக்கொள்ளணும், கேட்டுக்கொள்ளணும், சந்தோஷத்தோடு கேட்கணும். அல்லேலூயா. எதிர்த்து நின்று கொண்டு எதிர்த்து பேசி கொண்டிருக்க கூடாது. என்னை ஒருத்தர் ரட்சிப்புல நடத்தினார். ஒரு நாள் அன்பா பேசுவார், இன்னொரு நாள் பயங்கரமா கடிந்து கொள்வார். நான் ஒரு நாளும், அவர் மறிச்சிட்டாரு, இன்ன வரைக்கும் என் இருதயத்துல அவருக்குன்னு ஒரு இடம் இருக்கு. உண்மையா சொல்றேன் உங்களுக்கு, இன்ன வரைக்கும் அவரை நேசிச்சதுல நான் ஒரு நாளும் அவரை நேசிக்காம போனதே கிடையாது. எனக்கு அந்த எண்ணமே வராது, அவரை வெறுக்கிற எண்ணமே வராது. காரணம் என்ன தெரியுமா? அவரை கொண்டு என்னை கர்த்தர் ரட்சித்தார்.